திரு ரமண மகரிஷியின் அறிவுரைகள். சரணாகதி என்றால் என்ன? எப்படி செய்வது? பாரத நாடு சுதந்திரத்திற்காக அல்லல் பட்டு கொண்டிருந்த காலத்தில் சிலர் அதை பற்றி மகரிஷியை கேட்டனர். மகரிஷி: காந்திஜி தம்மை தெய்வத்திடம் சரணடைந்து கொண்டு தன்னலமில்லாமல் செயல்படுகிறார். அவர் விளைவுகளைப் பற்றி கவலைப்படாமல் அவை எப்படி வருகிறதோ அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் நாட்டிற்காக சேவை செய்பவர்களின் மனப்பாங்காக இருக்க வேண்டும். பக்தர்: காரியங்கள் வெற்றியடையுமா? மகரிஷி: கேள்வி கேட்பவர் தன்னை சரணடைந்து கொள்ளாததால் இந்த கேள்வி எழுகிறது. முதலில் சரணடையுங்கள். சரணாகதி இல்லாததால் இந்த சந்தேகம் எழுகிறது. சரணாகதியின் மூலமாக மன வலிமை பெறுங்கள். பிறகு நீங்கள் எவ்வளவு வலிமை அடைகிறீர்களோ அதற்கேற்றாற்போல் அந்த அளவில் உங்களது சுற்றுப்புறங்களும் சூழ்நிலைகளும் மேம்படும். இன்னொரு உரையாடல். மூன்று ஐரோப்பிய பெண்கள் மகரிஷியை காண வந்தனர். அவர்கள் கேள்விகள் கேட்டனர். பக்தர்: உலகின் முழு திட்டம் உண்மையிலேயே நல்லதா அல்லது அது ஒரு பிழையா? அதாவது அது நாம் முடிந்தவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தவறான திட்டமா? மகரிஷி: திட்டம் நல்லதேதான், தவறு நம்மில் உள்ளது. அந்த தவறை நாம் சரிப்படுத்திக் கொண்டால் முழு திட்டமும் சரியாகிவிடும். பக்தர்: உலகத் துன்பத்தை மாற்றுவதற்கு நாங்கள் எப்படி உதவ முடியும்? மகரிஷி: மெய்யான சுயஸ்வரூபத்தை உணருங்கள். அது மட்டுமேதான் தேவை. பக்தர்: உலகத்திற்கு சேவை செய்வதற்காக நமது ஆன்ம ஞானத்தை விரைவில் பெற முடியுமா? அப்படியானால் எப்படி? மகரிஷி: நம்மையே நம்மால் உதவி கொள்ள முடியாததால் நாம் உயர்ந்த சக்தியிடம் முற்றிலும் சரணடைந்து விட வேண்டும். பிறகு அது நம்மையும் உலகத்தையும் கவனித்துக் கொள்ளும். இன்னொரு உரையாடல்.
பக்தர்: என்னால் என்னுடைய சந்தோஷமான சுயதன்மையை உணர முடியவில்லை. மகரிஷி: ஏனெனில் நீங்கள் சுயதன்மையாக இல்லாததுடன் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். சுயதன்மையாக இல்லாதது கூட சுயதன்மையை விட்டு அகன்று இல்லை. ஆனாலும் உடல் அகன்று இருக்கிறது என்ற தவறான கருத்து இருக்கிறது. அதனால் சுயதன்மை உடலுடன் குழப்பிக் கொள்ளப்பட்டுள்ளது. சந்தோஷம் வெளிப்படுவதற்கு இந்த தவறான இணைப்பு நீங்க வேண்டும். பக்தர்: ஆனால் என்னால் அது முடியவில்லை. அப்போது வேறொரு பக்தர், ஒரு பொறியாளர், மகரிஷியிடம் சரணடையும்படி ஆலோசனை அளித்தார். பக்தர்: ஒப்புக்கொள்கிறேன். மகரிஷி: உங்கள் உண்மைத்தன்மை சந்தோஷம். அது தெரியவில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உங்கள் உண்மைத்தன்மையை தடை செய்வது என்ன என்று பாருங்கள். உங்களது தவறான கருத்துதான் தடை என்று சொல்லப்படுகிறது. தவறை விலக்குங்கள். ஒரு நோயாளி தனது நோயை குணப்படுத்த மருத்துவர் கொடுத்த மருந்தை தானேதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பக்தர்: நோயாளி தன்னை உதவி கொள்ள முடியாமல் மிகவும் பலவீனமாக இருக்கிறார். அதனால் அவர் நிபந்தனைகள் எதுவும் இல்லாமல் மருத்துவரின் கையில் தன்னை ஒப்படைக்கிறார். மகரிஷி: அப்படியானால் மருத்துவருக்கு முழு சுதந்திரம் தர வேண்டும். நோயாளியும் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். அதுபோல அமைதியாக இருங்கள். அதுதான் சரணாகதி. அது எத்தனமில்லாமல் இருப்பதாகும். பக்தர்: அதுதான் சிறந்த மருந்தும் கூட. இன்னொரு உரையாடல். பக்தர்: எனக்கு மன அமைதி இல்லை. ஏதோ ஒன்று அதை தடுக்கிறது. ஒருவேளை என் தலைவிதி. சில நிமிடங்களுக்கு அமைதி நிலவியது. மகரிஷி: தலைவிதி என்ன? சரணடையுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். எல்லா பொறுப்பையும் கடவுளின் மீது போட்டுவிடுங்கள். சுமையை நீங்களே தாங்கிக் கொள்ளாதீர்கள். பிறகு தலைவிதி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? பக்தர்: சரணாகதி என்பது முடியாத காரியம்.
மகரிஷி: சரி, முழுமையான சரணாகதி முதலில் முடியாததுதான். ஆனால் ஓரளவிற்கு ஒரு பகுதியான சரணாகதி கட்டாயம் எல்லோராலும் செய்ய முடியும். கூடிய காலத்தில் அது முழு சரணாகதிக்கு வழிகாட்டும். சரணாகதி செய்ய முடியவில்லை என்றால் என்ன செய்வது? மன அமைதி இல்லையே, அதை அடைய உங்களால் முடியவில்லையே. அது சரணாகதியால் தான் பெற முடியும். பக்தர்: பாதி சரணாகதி, அது தலைவிதியின் முற்செயலை நீக்க முடியுமா? மகரிஷி: ஆமாம், நிச்சயமாக நீக்க முடியும். பக்தர்: தலைவிதி என்பது முந்தைய கர்மாவினால், பழவினையினால் இல்லையா? மகரிஷி: ஒருவர் கடவுளிடம் சரணடைந்து விட்டால் கடவுள் அதை பார்த்து கொள்வார். பக்தர்: தலைவிதி கடவுளால் வகுக்கப்பட்டு வழங்கப்படுவதால் கடவுளே அதை எப்படி நீக்க முடியும்? மகரிஷி: எல்லாம் கடவுளில்தான் உள்ளது. இன்னொரு உரையாடல். மகரிஷி: நான் உள்ளேன் என்ற மெய்யான உணர்வுதான் கடவுள். எனவே நான் யார் என்ற சுய விசாரணை செய்யுங்கள். மனதுள் ஆழ்ந்து மூழ்கி மெய்யான சுயஸ்வரூபமாக விளங்குங்கள். அதுதான் மெய்யான உள்ளமையாக விளங்கும் கடவுள். அந்த கடவுளிடம் சரணடைந்து விடுங்கள். நீங்கள் விரும்புவதை செய்யும்படி கேட்டால் பிறகு அது சரணாகதி இல்லை. அதற்கு பதிலாக அது அவருக்கு அளிக்கும் கட்டளையாகும். அவரை உங்களுக்கு கீழ்ப்படிய வைத்துவிட்டு நீங்கள் சரணடைந்து விட்டதாக நினைத்து கொள்ள முடியாது. எது மிக சிறந்தது, எதை எப்போது எப்படி செய்வது என்று அவருக்கு தெரியும். எல்லாவற்றையும் முற்றிலும் முழுமையாக அவரிடம் விட்டுவிடுங்கள். சுமை அவருடையது. உங்களுக்கு இனிமேல் கவலைகள் எதுவுமே கிடையாது. உங்கள் கவலைகள் எல்லாம் அவருடைய கவலைகள். இதுவே சரணாகதி.